வணக்கம் அன்பு மகர ராசி நேயர்களே. உழைப்புக்கு மறுபெயர் நீங்கள் தான். சாதனை செய்கிறதுக்காகவே பிறந்தவங்க நீங்கள். இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த வீடியோவை பார்த்துட்டு இறுதியில் வாவ் சொல்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. ஏன்னா 2026-ன் ஒன்லைன் இதுதான்: ஏழரைக்கு குட் பை, ராஜ யோகத்துக்கு welcome. ஆமாங்க, கடந்த 7.5 வருஷமாக ஜென்மச்சனி பாதச்சனின்னு உங்களை போட்டு பிழிஞ்சி பதம் பார்த்த ஏழரை சனி 2026 முழுமையாக முடியுது. அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு வருதா? இது வெறும் நிம்மதி மட்டும் இல்லை, இது உங்கள் பட்டாபிஷேகத்துக்கான ஆரம்பம். ஆனால் இந்த ராஜ யோகத்தை அனுபவிக்க 2 ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. அதுதான் ராகுவும் கேதுவும். அந்த ஸ்பீட் பிரேக்கரை எப்படி சமாளிக்கிறது? குரு பகவான் உங்களுக்கு எப்படி கிங் மேக்கராக மாற போகிறாரு? வாங்க, இந்த 2026 அக்கு வேற ஆணி வேற துல்லியமாக அலசி ஆராய்வோம். சிறை மீண்ட சிங்கம், ஏழரை சனி விடுதலை. முதல்ல இந்த வருஷத்தோட பெரிய ஹீரோ யாருன்னு பார்ப்போம். அது உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் தான். வருஷம் பூரா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3வது வீடான தைரிய வீரிய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஏழரை சனி காலி. முதல்ல உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா 7.5 வருஷமாக கஷ்டம், அவமானம், மன உளைச்சல், பண முடக்கம் எல்லாமே ஜீரோ ஆகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு பறவை மாதிரி லேசாகுது. 3இல் சனி, அசுர தைரியம் வரும். இப்போ போன வருஷம் வரைக்கும் முடிவு எடுக்க தயங்கினீங்கல்ல, இனிமே பாருங்க, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தீர்க்க தரிசனமாக இருக்கும். 3ஆம் வீடுங்கிறது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளும் இமயமலை மாதிரி உயர்ந்த வெற்றியை தரும். சத்ரு நாசம். உங்கள் எதிரிகள் உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசினவங்க எல்லாரையும் இனிமே காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் ராஜா மாதிரி சும்மா கம்பீரமாக வள வர போகிறீங்க. வேலையில் உங்கள் ஆளுமை மேலோங்கும். பெரிய பதவி, பேர், புகழ், அதிகாரம் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. சுருக்கமாக சொன்னால், ஏழரை சனியில் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை வச்சு இந்த தைரிய சனி பகவான் உங்களை சிம்மாசனத்தில் உட்கார வைக்க போகிறாரு. ஆனால் சனி பகவான் இப்போ சூப்பராக இருந்தாலும் இந்த வருஷம் நம்ம கவனமாக கையாள வேண்டிய ஏரியா இதுதான். இந்த வருஷம் பூரா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடான தன குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. 2ஆம் வீடுங்கிறது பணம், பேச்சு, குடும்பத்தை குறிக்கும். ராகு 2ல் இருந்தால் பணம் பாக்கெட்டை பிச்சுக்கிட்டு கொட்டும். ஆனால் அது ஃபாரின் மூலயமா, ஷேர் மார்க்கெட் மாதிரி அல்லது மறைமுகமான வழியில் வரும். ஆனால் இதுதான் உங்களுக்கு ரெட் அலர்ட்டு.
ராகு 2ல் இருந்தால் பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனம் இருக்கணும். பேச்சில் விஷம் தெறிக்கும். தேவையில்லாத பொய், தற்பெருமை, ஈகோ பேச்சால் நல்லா இருந்த குடும்ப உறவு, நண்பர்கள் உறவுன்னு திடீர்னு டமான்னு உடையும். ஸோ பேச்சில் சர்வ ஜாக்கிரதையாக நிதானமாக இருக்கணும். அதே போல் ராகு பகவான் 2ல் இருந்தால் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானத்திலே இருப்பார். இதுக்கு அஷ்டம கேதுன்னு பேர். இதுதான் உங்களுக்கு இந்த வருஷத்தோட பெரிய வார்னிங். ஆரோக்கியம் என்னன்னே தெரியாத மர்மமான வியாதி, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் நடக்கும். டிரைவிங்கில் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கவனம் இருக்கணும். வண்டி வாகனத்தால் திடீர் செலவு, திடீர் விபத்துக்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. டிரைவிங்கில் அவசரம், வேகம் இருக்கவே கூடாது. இதில் ஒரு நல்லது என்னென்னா, உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் பயங்கரமாக வேலை செய்ய போகுது. ஆன்மீகம் ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தெளிவு கிடைக்க போகுது. அடடா, சனி சூப்பராக இருக்கிறாரு, ஆனால் 2ல் ராகு 8ல் கேது, அப்போது நம்ம ராசிநாதனான சனியோட பலனை அனுபவிக்கவே முடியாதான்னு கவலைப்படாதீங்க. இங்கே தான் நம்ம கிங் மேக்கர் குரு பகவான் என்ட்ரி கொடுக்குறாரு. குரு பகவான் இந்த வருஷம் 2 ஆட்டம் ஆட போகிறாரு. இதுதான் உங்களை காப்பாற்ற போகிற கவசம். முதல் பாதி ஜனவரி டு ஜூன் 2026 வரைக்கும். வருஷத்தோட முதல் பாதியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறாரு. அடடா, 6ல் குருவா? இது ரோக குருவாச்சே. ஆமாம், வேலையில் ப்ரெஷரு, சின்ன சின்ன கடன் தொல்லையெல்லாம் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, இங்கே தான் மெகா ட்விஸ்டே இருக்குது. 6ல் இருக்கிற குரு தன்னோட 9ஆம் பார்வையால் உங்கள் 2ஆம் வீடான தன குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. 2ஆம் வீட்டில் யார் இருக்கா? நம்ம வில்லன் ராகு. இப்போ புரியுதா? ராகுவின் ஆட்டத்தை குரு பகவான் அடக்கிடுவார். குருவோட சுப பார்வை ராகு மேலே படும்போது ராகுவோட அத்தனை கெட்ட பலன்களும் ஜீரோ ஆகிடும். ராகுவோட விஷத்தை குரு பகவான் முறிச்சிடுவார். அதனால் கவலையே படாதீங்க. ராகுவால் உடைய இருந்த அல்லது உடைஞ்சி போன குடும்பம் எல்லாம் குரு பார்வையால் ஒன்று சேரும். ராகுவால் வந்த கெட்ட பேச்சு இப்போ நல்ல பேச்சாக மாறும். ராகு கொடுக்குற பணம் இப்போ நல்ல வழியில், தர்ம வழியில் வரும். ஆக முதல் 6 மாதம் குரு பகவான் உங்களுக்கு குடும்ப கவசமாக இருக்கிறாரு. இரண்டாம் பாதி ஜூன் 2026 டு டிசம்பர் மாதம் வரைக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கேம் டோட்டலாக மாறுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கு வராரு. அதுவும் குரு உச்சமாகி உட்கார போகிறாரு. ஆஹா, இது சப்தம குரு ப்ளஸ் உச்ச குரு. இதுதான் உங்களுக்கு பிரம்மாண்டமான ராஜ யோகம். இதுதான் உங்களுக்கு ஹைலைட்டே. கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2026 இரண்டாம் பாதி கெட்டி மேளம் கொட்டுற காலம். தெய்வீகமான வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமைவாங்க.
மேலும் ஏற்கனவே கல்யாணமான கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் குரு பகவான் கடகராசியிலே உச்சம் பெற்று குரு தனது 3 பார்வையால் உங்களுக்கு மாபெரும் யோகத்தை கொடுக்க போகிறார். அது என்னென்ன பார்வை? முதல்ல உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. அடுத்தது உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. அதுக்கடுத்து மூன்றாவதாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இதனால் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது? மிகுந்த தனவரவு உண்டாகும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகுது. காசு பணம் துட்டு மணி மணி பயங்கரமாக கொட்ட போகுது. எதிர்பாராத பொருள் வரவு, தனவரவு, லாபம் மற்றும் அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க போகிறீங்க. நீங்கள் போட்ட உழைப்பை விட பலன் அதிகமாக கிடைக்கும். 11ஆம் இடம் என்பது ஆசைகள் மற்றும் அபிலாஷைகள் நிறைவேறுவதை குறிக்கும் இடம். குருவின் பார்வை இருப்பதால் நீங்கள் விரும்பிய ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறும் காலம் இது. உங்களுக்கு உதவக்கூடிய நல்ல நண்பர்கள் வட்டாரம் உருவாக போகுது. சமூகத்தில் மரியாதை கௌரவம் கிடைக்கும். மேலும் மூத்த சகோதர சகோதரிகளால் அனுகூலம் மற்றும் ஆதரவு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்க போகுது. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு ஜெட்டு வேகத்தில் பறக்கும். பொது வாழ்க்கையில் உங்கள் புகழ் உச்சத்துக்கு போக போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சமடைந்த குரு பகவான் சமசப்தம பார்வையான 7ஆம் பார்வையை உங்கள் ராசியை தான் பார்க்க போகிறாரு. அதனால் உங்கள் பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கொடி கட்டி பறக்க போகுது. 2026இன் அல்டிமேட் கிளைமாக்ஸ் இதுதான். 7ல் இருக்கிற உச்சகுரு தன்னோட 9ஆம் பார்வையால் உங்கள் 3ஆம் வீடான தைரியஸ்தானத்தை பார்க்குறார். 3ஆம் வீட்டில் யார் இருக்கா? நம்ம ஹீரோ, உங்கள் ராசி நாதனான சனி பகவான். இப்போ புரியுதா? குரு ப்ளஸ் சனி பார்வை யோகம். தைரிய சனி கொடுக்குற வெற்றியை உச்சகுரு பார்த்து பூஸ்டப் பண்ணுறாரு. தொட்டதெல்லாம் தங்கமாக போகுது. நீங்கள் போடுற ஒரு மடங்கு முயற்சிக்கு 1000 மடங்கு லாபம் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு பட்டாபிஷேக நேரம். குருவின் பொன்னான நேரம் இது. கலக்குங்க, ஜமாயிங்க. அடுத்து இப்போ நாம் வீடியோவின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். மகரம் ராசி 2026இன் ஒரு பார்வை. வெற்றி நிதி உங்களுக்கு ஆல் டைம் பெஸ்ட்டு தான். ஏழரை சனி முடிஞ்சு 3இல் சனி ப்ளஸ் 7இல் உச்சகுரு is equal to அசைக்க முடியாத ராஜ யோகம். பணத்துக்கு பஞ்சமே இல்லை. திருமணம் மற்றும் குடும்பம். முதல் பாதி பேச்சில் கவனம் வேணும். இரண்டாம் பாதி கோல்டன் பீரியட். கல்யாணம், குடும்பம், சந்தோஷத்துக்கு டபுள் டிக் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியம் இங்கே தான் உங்களுக்கான ரெட் அலர்ட்டு.
இது ஒன்று தான் நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டிய ஏரியா. 8ல் கேது, வண்டி வாகனம் ஆரோக்கியத்தில் நோ காம்ப்ரமைஸ், கவனம் கவனம். சுருக்கமாக சொன்னால் மகர ராசி நேயர்களே, 2026ஆம் வருஷம் உங்களை ஏழரை சனி சிறையிலிருந்து விடுவிச்சு ஒரு சிம்மாசனத்தை கொடுக்க போகுது. 8ல் கேதுங்கிற ஆரோக்கிய பிரேக்கில் மட்டும் காலை வச்சுக்கிட்டு 3ல் சனிங்கிற தைரிய ஆக்சிலேட்டரை அழுத்துங்க. குரு பகவான் முதல் பாதியில் குடும்பத்தை காப்பாற்றி இரண்டாம் பாதியில் உங்களுக்கு பட்டாபிஷேகம் நடத்த காத்துட்டு இருக்கிறாரு. இனிமே உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உச்ச குருவின் திருவருள் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.